Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட ரம்யா கிருஷ்ணன் நடித்த அஞ்சு படங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, என்ன மாதிரி கேரக்டரில் நம்ம ரம்யா கிருஷ்ணன் விஜயகாந்த் கூட நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னே நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட ரம்யா கிருஷ்ணன் நடித்த அஞ்சு படங்கள் அது என்னென்னு தெரிஞ்சிச்சா உடனே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. நம்ம விஜயகாந்த் கூட ரம்யா கிருஷ்ணன் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் தம்பி தங்க கம்பி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி நடிச்சிருக்காப்புல. இதில் ரம்யா கிருஷ்ணன் வந்து சித்ரா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை கங்கை அமரன் இசை அமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் மீனாட்சி திருவிளையாடல் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ராதா நடிச்சிருக்காப்புல. இதில் ரம்யா கிருஷ்ணன் வந்து ஊர்வசி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சிவா லார்ட் சுந்தரேஷர் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்புலங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படம் சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சா ரம்யா கிருஷ்ணன் எப்படி நடிச்சிருக்காப்புலன்ட்டு. இந்த படத்தில் நம்ம ரம்யா கிருஷ்ணன் வந்து பூங்கொடி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து ரோபினி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டிஎஃப்ஓ பிரபாகரன் அப்படிங்கிற கேரக்டரில் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம விஜயகாந்த் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆர் கே செல்வமணி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படம் செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கு மன்சூர் அலிகானுக்கும். இந்த படத்துக்கு பாட்டெல்லாம் செம சூப்பராகவே அமைச்சிருக்காப்புல நம்ம இளையராஜா. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயசில் வாஞ்சிநாதன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து சக்தி சிவானந்த் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் ரம்யா கிருஷ்ணன் வந்து நந்தினி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டிசிபி வாஞ்சிநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள ஃபைட்டெல்லாம் செம சூப்பராகவே அமைஞ்சிருக்கு நம்ம விஜயகாந்துக்கு. இந்த படத்தை டேரக்டர் ஷாஷி கைலாஷ் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து கார்த்திக் ராஜா தான் இசை அமைச்சிக்காப்புலங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது படத்தை பற்றி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயசில் நரசிம்மா அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரம்யா கிருஷ்ணன் ஒரே ஒரு சாங்குக்கு ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் செம சூப்பராகவே டான்ஸ் ஆடி இருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து கேப்டன் நரசிம்மா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை நம்ம டேரக்டர் திருப்பதி சாமி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து மணி சர்மா இசையமைச்சுக்காப்லங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட ரம்யா கிருஷ்ணன் அஞ்சு படங்கள் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம சூப்பராக நம்ம விஜயகாந்த் கூட நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.